நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வித்தியாசமான அக்குப்ரெஷர் பாயிண்ட் சொல்ல போறேன். அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் P six pericardium six. அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ல நீங்க கிளாக் வைஸ் இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுக்கறதுனால சரியாமை, பசியாமை, கொமட்டல், வாந்தி எல்லாம் சரியா போகும். அது இல்லாமல் நெஞ்சில் உள்ள பிரச்சனைகள், லங்ஸ் பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை, செஸ்ட் ஏரியாவில் இருக்க பிரச்சனை எல்லாமே சரியா போகும். நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை வந்து எப்படி அழுத்தம் கொடுக்கணும்னு சொன்னால் இருபத்தி ஏழு முறை நல்லா கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு கேப் விட்டு அப்புறம் இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துருங்க. இப்படி மூணு முறை நாலு முறை அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அந்த பாயிண்ட் எங்க இருக்குன்னு சொன்னால் இங்க பாருங்க, இந்த இங்க இருந்து ரெண்டு விரல் வச்சுக்கணும். ரெண்டு கட்டை விரலை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நல்லா கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நான் சொன்ன சரியாமை, பசியாமை, வறட்டு இருமல் பிளஸ் வந்துட்டு வாந்தி கொமட்டலாம் சரியா போகும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.